வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து மூத்த ஊடகவியலாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு காணொலி என்பது தற்போது சமூக ஊடகங்கள்ல பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்ன அந்த காணொலி, என்ன திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசினார் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் மாநாட்டிற்கு பின்பு பெருமளவுல அவர் குறித்த விவாதங்கள் என்பது சமூக ஊடகங்கள்ல எழ தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு எல்லாருமே எதை உற்று நோக்குறாங்கன்னா, விஜய் அவர்களுடைய வருகையால் எந்தெந்த கட்சிக்கு பாதிப்பு, எந்தெந்த கட்சிகளினுடைய வாக்கு சதவீதம் குறையும் என்பது போன்ற மிக முக்கியமான தலைப்புகளை கொண்டுதான் விவாதங்களே நடத்துறாங்க. இதன் அடிப்படையில தான் அண்மையில திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னாக்க, நடிகர் விஜய் அவர்களுடைய வருகையால பெருமளவுல பாதிப்புக்கு உள்ளாக்கப்படக்கூடிய கட்சி எதுனா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அவர்களுடைய வாக்கு சதவீதம் தான் குறையும், அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பதுதான் நழுவும்னு சொல்லிட்டு திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, எதன் அடிப்படையில இது போன்ற கூற்றுகளை, இது போன்ற வார்த்தைகளை இந்த ஊடகவியலாளர்கள் முன்வைக்கிறாங்கன்னே தெரியல. எந்த ஆய்வின் அடிப்படையில அவங்கள்ட்ட என்ன தரவுகள் இருக்கிறதுன்னு நமக்கு தெரியல. ஆனா ஏதாவது ஒன்று பேச வேண்டும், எப்படியாவது இப்படி பேசி வன்னியர் சமுதாயம் மற்றும் பாமக இருக்கக்கூடிய பிற சமுதாயத்தினுடைய வாக்கினை மழுங்கடிக்க செய்ய வேண்டும், அவர்களுடைய நம்பிக்கையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இப்படியான ஒரு காணொலிகள் எல்லாமே வெளியிடுறாங்க. பொதுவா எடுத்துப்போமே, நடிகர் விஜய் அவர்களுடைய மாநாடு, தலைவர் விஜய்னு சொல்லணுமா, தலைவர் விஜய் அவர்களுடைய மாநாடு, அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டினுடைய கூட்டம் என்பது வாக்காக மாறுமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, ஒரு 100% எடுத்துப்போமே, இந்த 100% அவருடைய மாநாட்டுல பங்கெடுத்தவர்கள் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்டு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏறத்தாழ 25% பங்கெடுத்திருப்பார்கள். வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு 7-8% பங்கெடுத்திருப்பாங்க. பிரிதொரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், மேலும் அவர்களுடைய ரசிகர்கள் பங்கெடுத்திருப்பாங்க. இதுல பாதிக்கு பாதி பங்கெடுத்தது யார் அப்படின்னாக்க 18 வயதுக்கு கீழ் உடையவர்கள் தான். அவருடைய ரசிகர்களா இருக்கிறவர்கள், அவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பியவர்கள், அங்கு வரக்கூடிய அவரை மட்டும் இல்லாம நடிகைகளை பார்க்க வேண்டும், அங்க இருக்கக்கூடிய ஆடல் பாடல்களை பார்க்க வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ஒரு பிக்னிக்காக செல்ல வேண்டும், ஒரு சுற்றுலாவாக செல்ல வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் அவர்கள் வந்தார்கள். இது எந்த தரவின் அடிப்படையில பாமகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? எத்தனையோ பல்வேறு கட்சிகள் பாமகவினுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை அரங்கேற்றி பல்வேறு சதிகளை அரங்கேற்றினார்கள். ஆனால் பாமகவிற்கு இருக்கக்கூடிய அந்த உரிய வாக்கு சதவீதம் என்பது இன்னும் நிலையான அதே தன்மையோடு தான் இருக்கிறது.
வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குறிப்பிட்டு அவங்க என்ன சொல்றாரு ரங்கராஜ் பாண்டே, வட மாவட்டத்துலதான் வந்து அவருடைய போக்கஸ் அதிகமா இருக்குது, அதனாலதான் விக்கிரவாண்டியில வந்து அவரு மாநாட்டை நடத்தினாரு, விக்கிரவாண்டியை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு வன்னியர் கிராமத்தை சார்ந்தவர்கள் வந்து பங்கெடுத்தார்கள், இதன் அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸாகவும் ஒரு டிராபேக்காகவும் ஒரு பின்தங்கிய சூழல் ஏற்படும்னு சொல்றாங்க. தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, அந்த விசிகாவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவோம்னு கேட்டா கூட பெருமளவுக்கு இருக்குமா என்ன அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். காரணம் என்ன அப்படின்னாக்க, விசிகாவை ஆதரிக்கக்கூடிய குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எந்த கட்சியுடைய வேட்டியை வேணாலும் கட்டுவாங்க. ஆனா வாக்கு செலுத்தக்கூடிய தினம் இருக்குது இல்லையா, அன்றைய தினம் அவர்கள் உரிய வாக்கினை விசிகாவுக்கு தான் செலுத்துவாங்க. இது நிதர்சனம், இதான் ஃபேக்ட். இது நம்ம மிகைப்படுத்தியோ அதை மறைச்சியோ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சிக்கான அந்த வாக்கு அப்படிங்கிறது சீமான் அவர்கள் வந்தாலோ விஜய் அவர்கள் வந்தாலோ அடுத்து பெரிய பெரிய நடிகர்கள் யார் வந்தாலும் அது குறையாது. ஏன்னா அது நிலையான வாக்கு, இது காசு கொடுத்து வாங்கக்கூடிய வாக்கு கிடையாது. சேலத்துல இருந்து எடுத்துப்போம், கிருஷ்ணகிரில இருந்தே எடுத்துக்கலாம். கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, நாமக்கல், கடலூர், கள்ளக்குறிச்சி, அடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, தஞ்சாவூர், இது வரைக்குமே வந்து பார்த்தோம்னா இன்னும் இடைப்பட்ட மாவட்டங்கள் விடுபட்டிருக்கலாம். ஆனாலுமே கூட கிருஷ்ணகிரியிலிருந்து தஞ்சை வரை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு நிலையான தன்மையோடு தான் இருக்கிறது. இது கூட்டணி தருணத்துல சில பல்வேறு கசப்புகளால சின்ன சின்ன பர்சன்டேஜ் வந்து மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்க தவிர்த்து அது அப்படியே டோட்டலா வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. டோட்டலா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா ஊடகங்கள் திட்டமிட்டு என்ன பண்ணுதுன்னா ஒரு ஃபோக்கஸ் பண்ணுது, ஹைலி ஃபோக்கஸ் பண்ணுது. விஜய் அவர்கள் பின்பு வன்னிய சமுதாயம் இருக்கிறது போல ஒரு ப்ரொபகண்டாவா உருவாக்கணும்னா அது நாள் அடைவுல ஒரு செய்தி ஒரு நாள் சொன்னா அது செய்தி, 2 நாள் சொன்னா அது தகவல், 3 நாள் தொடர்ச்சி சொன்னோம்னாக்க அது இயல்பு. தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னாக்க அது நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும். அப்படிதான் இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு அவங்க புகுத்துறாங்க. விஜய் அவர்கள் பின்னால் தான் இந்த சமுதாயம் போகிறது, விஜய் அவர்கள் பின்னாடி தான் இவருடைய வாக்கு செல்கிறது, பாமகனுடைய வாக்கு சிதறதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு ஊடகங்கள் ஒன்றிணைந்து ஊடக தாக்குதல் நடத்தக்குள்ள இந்த இளைஞர்களுடைய அந்த நினைவுகளை மழுங்க செய்து விடலாம் என்கிற எண்ணத்தை திணிக்கிறார்கள் என்பதை எம் இனத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் அவர்கள் வந்து நமக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது, சீமான் அவர்கள் வந்து நமக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது, ஆண்ட அதிமுகவோ திமுகவோ நமக்கு பெரிதாக எதுவும் செய்துட்டது கிடையாது. ஆனால் அவர்கள் செய்ய வைப்பது, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை செய்ய வைப்பது, ஆட்சியில் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை அலற வைப்பது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இதை வந்து கட்சியில பயணிக்கிறோம் அப்படின்றதுக்காக ஒரு மிகைப்படுத்தியோ ஒரு பெருமிதப்படுத்தியோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் இப்ப ஜனவரி மாசம் ஐயா அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடஒதுக்கீடு போராட்டத்துல நம்முடைய விஜய் பங்கெடுப்பாரா? சீமான் கூட ஆதரவு தெரிவிக்கலாம், அதுவும் கூட வாக்குக்காக, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா விஜய் அவர்கள்லாம் வரவே மாட்டாரு. காரணம் என்ன அப்படின்னாக்க, அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வேற. ஒரு மாநாடு நடத்துறோம், ஒரு கூட்டம் போடணும், அந்த இடத்துல வன்னிய சமுதாயத்தை பத்தி புகழ்ந்து பேசணும், அஞ்சலை அம்மாள் புகைப்படத்தை வைக்கணும், அவர்களுடைய வரலாற்றை பேசணும். அப்படியாக பேசினால், அப்படியாக ஒரு பிம்பத்தை உருவாக்கினால் இந்த இனம் மற்றும் சமுதாயத்தினுடைய வாக்கு இவர்களுக்கு வந்துவிடும் என்கிற ஒரு எண்ணத்தினால் தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மூத்த ஊடகவியலாளர், எல்லாம் தெரிந்தவர் என்பது போன்ற பேசுவார். ஆனா அவருக்கு தெரியல பாமகவினுடைய பலம் என்ன அப்படிங்கிறது, பாமகவினுடைய வாக்கு என்ன அப்படிங்கிறது. தெரிந்திருந்தாலும் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சே இருந்தாலும் தெரியாதது போல ஊடகத்துல பேசுவார். காரணம், இவர்களுடைய எண்ணம் நாம் வளருவது கிடையாது, பிறரை வளர வைத்து வளர்பவர்களுக்கு பின்னால் நாம் கொடி இயக்கக்கூடியவர்களாக, கோஷம் போடுபவர்களாக இருக்க வேண்டும் என்கிற நயவஞ்சகத்தோடு இவர்கள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் முழுமையாக அறிந்து எதிர்வரக்கூடிய காலத்தில் நாம் நமக்கான தலைமையை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பின்னால் செல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.